இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் Germany நியோரா வழங்கும் மாபெரும் மலிவு விற்பனை Germany நாட்டையே வலம் வருகின்றது. பிப்ரவரி மாதம் முதலாம் தேதி மின்செனில், பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி நும்பர்க்கில் தமிழ் மக்களை நாடி வருகிறது Neora Bollywood textiles and jewellery mega sale buy one get one free. பிப்ரவரி முதலாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை ஸ்டானிஸ் பிளாட்ஸ் பன்னிரண்டு முன்சின். பிப்ரவரி இரண்டாம் தேதி காலை பத்து மணி முதல் மாலை ஐந்து மணி வரை கால் புரோகர் ஸ்ட்ராசா ஒன்பது நும்பர். மறவாதீர்கள், நியோராவின் மாபெரும் மலிவு விற்பனை. எம் தமிழ் காட்சி ஊடகத்தோடு தொடர்ச்சியாக இணைந்து வருகின்ற உங்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுவரையில் Subscribe செய்து கொள்ளாதவர்கள் தயவு செய்து Subscribe செய்து கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஜேர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜேர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட். இனி Germany செய்திகள். Germany நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எம் தமிழ் உறவுகளே வணக்கம்.
Germany நாட்டில் மகப்பேறு அடைந்திருக்கும் பெண்களுக்கான சட்டம் புதிதாக என்ன சொல்கின்றது என்பதை இப்பொழுது Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜேர்மனியில் முட்டசுத்தன் சொல்லப்படுகின்ற ஒருவர் கருவுற்றிருக்கின்ற வேளையில் மகப்பேற்று காலங்களுக்கு முதல் எடுக்கின்ற விடுமுறையாகும். அதாவது ஒருவர் கருவுற்றிருந்து மகப்பேறு நடைபெறுவதற்கு முதல் ஆறு கிழமைகளிலிருந்து அவர்களுக்கு முட்டசுத்தன் சொல்லப்படுகின்ற மகப்பேற்று பாதுகாப்பு சட்டமானது நடைமுறையில் இருக்கின்றது. இதே வேளையில் ஃபேல் கெபோட் என்று சொல்லப்படுகின்ற ஒருவர் கருவுற்றிருந்து இந்த கருவானது தானாக அழிந்தால் அவ்வகையான தாய்மார்களுக்கு பாதுகாப்பு வழங்குவதற்காக புதிய சட்டம் ஒன்றை ஜெர்மனியின் பாராளுமன்றத்தில் பிரதான எதிர்க்கட்சியான சிடியு மற்றும் ஆளும் கூட்டுக் கட்சிகளாக இருந்த எஸ்பிடி, பசுமை கட்சி மற்றும் எஃப்டிபி கட்சியானது இன்றைய தினம் சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருக்கின்றது. அதாவது இவ்வாறு ஃபெயில் கெபோட் என்று சொல்லப்படுகின்ற கருவுற்ற தாய்மார்களுடைய கருச்சிதைவு ஏற்பட்டிருந்தால், இந்த கருச்சிதைவு பதிமூன்றாவது வாரங்களுக்கு பிற்பாடு ஏற்பட்டிருந்தால் இந்த தாய்மார்களுக்கு இருபத்தி நான்காவது கிழமை மட்டும் வரை முட்டசுப்தன் சொல்லப்படுகின்ற அவர்கள் வேலையில் வேலைக்கு செல்லாது வீட்டில் இருப்பதற்குரிய வகையில் இந்த புதிய சட்டத்தில் இடம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது இதுவரை காலங்களும் கருவுற்றவர்கள் மகப்பேறு நட உண்மையாக நடைபெறுமாக இருந்தால் மட்டும் இவ்வகையான ஆறு கிழமைகளுக்கான முட்டஷாஃப்ட் ஊர்லாப் என்று சொல்லப்படுகின்ற விடுமுறை இருக்கின்றது. இந்த புதிய சட்டத்தின் மூலம் இது இவ்வாறு கருச்சிதைவு ஏற்பட்ட தாய்மார்கள் வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருப்பதற்கும் அதே வேளையில் ஆபேகேபர் என்று சொல்லப்படுகின்ற வேலை வழங்குபவர்கள் இவ்வாறு வேலை செய்பவர்களை பணியிலிருந்து இடைநீக்கம் செய்வாத செய்யாமல் விடுவதற்கும் ஏற்ற வகையில் இந்த புதிய சட்டமானது பாராளுமன்றத்தில் இயற்றப்பட்டிருக்கின்றது.
ஜெர்மனியில் பொது போக்குவரத்தில் பயணம் செய்கின்றவர்கள் பயணச்சீட்டு இல்லாது பயணம் செய்கின்ற சந்தர்ப்பத்தில் சிறை தண்டனையை அனுபவிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் பொது போக்குவரத்தில் ஈடுபடுகின்றவர்கள் தமது பொது போக்குவரத்து அமைப்பில் பிரயாணம் செய்யும் பொழுது அவர்களிடம் பெறுமதியான பிரயாண அட்டைகள் இருத்தல் வேண்டும். இதே வேளையில் இவ்வாறு பிற பெறுமதியான பிரயாண அட்டை இல்லாதவர்களுக்கிடமிருந்து இந்த பொது போக்குவரத்து அமைப்புகள் அவர்களிடமிருந்து தண்ட பணத்தை அறவிடுகின்றன. குறிப்பாக அவர் ஒருவர் பெறுமதியான பிரயாண அட்டை இல்லாமல் பொது போக்குவரத்தில் ஈடுபடும் பொழுது ஆகக்கூடியதாக அறுபது யூரோக்களை தண்டமாக பெறப்படுகின்றார்கள். இதே வேளையில் பலர் சமுதாயத்தில் வசதி இல்லாதவர்கள் இந்த அறுபது யூரோக்களை தன் அறுபது யூரோ தண்டத்தை வழங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த பணத்தை வழங்க முடியாத சூழ்நிலையில் இருக்கின்றவர்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரும் பொழுது நீதிமன்றம் அவர்களுக்கு தண்டனையை வழங்குகின்றது. இதே வேளையில் இவ்வாறு தண்டனை பணத்தை வழங்க முடியாதவர்களுக்கு சிறை தண்டனையை விதிக்கின்றது. இதே வேளையில் ஜெர்மனியில் சராசரியாக வருடம் ஒன்றுக்கு எண்ணாயிரத்திலிருந்து ஒன்பதனாயிரம் பேர் இந்த பெறுமதியான பிரயாண அட்டை இல்லாத குற்றவியல் சம்பவங்கள் ஈடுபட்டு சிறையில் இருக்கின்றார்கள், சிறைக்கு செல்லுகின்றார்கள் என்று ஒரு புள்ளி விவரம் தெரி தெரிவித்திருக்கின்றது. இதே வேளையில் எதிர்வரும் காலங்களில் இவ்வாறு பிரயாண அட்டை இல்லாமல் பொது போக்குவரத்தில் ஈடுபடுகின்றவர்களுடைய குற்றத்தை குற்றவியல் சம்பவங்களாக கணிக்கக்கூடாது என்று சொல்லி ஒரு அமைப்பானது வாதிட்டு வருகின்றது. அதாவது Initiative Freiheit Fonds und Bündnis und Wissenschaft Schutz என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பானது இவ்வகையான நடவடிக்கையை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Germany டோட்முண்டில் கே கே எல் டெக்ஸ்டீலியன் எட்டாவது ஆண்டில் தமது வாடிக்கையாளர்களை மகிழ்வித்து வருகின்றார்கள். வண்ண வண்ண ஆடை தினசுகள் அழகழகாய் தெரிவு செய்து கொள்ள முந்திக் கொள்ளுங்கள். கே கே எல் டெக்ஸ்டீலியன், ரெய்னிஜ் ஸ்ட்ராசா ஐம்பத்தாறு, டோட்முண்ட். Germany நாட்டில் சூஃபா பற்றிய தகவல்கள் வெளிவந்துள்ளன.
ஜெர்மன் நாட்டில் ஒருவருடைய வங்கி விடயத்தில் எவ்வகையான நடவடிக்கைகளை மேற்கொள்கின்றார் என்பதை அவதானிப்பதற்கு ஷூஃபா என்று சொல்லப்படுகின்ற அமைப்பானது இந்நடைமுறையில் இருக்கின்றது. அதாவது ஒருவருடைய வங்கி நடவடிக்கைகளில் மிகவும் சரியில்லாத முறையில் இருந்தால் இந்த ஷூஃபா என்று சொல்லப்படுகின்ற அமைப்பில் இவரது நடவடிக்கைகள் பதிவு செய்யப்படுகின்றது. இதே வேளையில் பல விடயங்களில் பல தொழில் வழங்குனர்கள் அன்றையில் ஒருவர் வீடு எடுக்கும் பொழுது வீட்டினுடைய சொந்தக்காரர் இந்த ஷூஃபா ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த பதிவை எடுத்து வருமாறு அவர்கள் கூறுகின்றார்கள். இதே வேளையில் இவ்வையான ஷூஃபா என்று சொல்லப்படுகின்ற தகவலை பெறுவதற்கு சில நிறுவனங்கள் இடைத்தரகர் நடவடிக்கையை மேற்கொள்வதாக குற்றச்சாட்டப்பட்டிருக்கின்றது. அதாவது இணையதளம் மூலமாக ஷூஃபா என்று சொல்லப்படுகின்ற விடயத்திற்கு விண்ணப்பம் செய்யும் பொழுது செய்யப்படும் பொழுது இடைத்தரகர் அமைப்பான ஷூஃபா ஹவுஸ்குன்ஃப் என்று சொல்லப்படுகின்ற ஒரு அமைப்பு வருவதாகவும் இந்த அமைப்பில் உடைய மூலம் பலர் விண்ணப்பங்களை மேற்கொள்கின்றார் என்று ஷூஃபா என்று சொல்லப்படுகின்ற அமைப்பு குற்றத்தை சாட்டியிருக்கின்றது. அதாவது கடந்த ஆண்டு ஷூஃபா ஹவுஸ்குன்ஃப் என்று சொல்லப்படுகின்ற இடைத்தரகர்களுடைய இணையதளத்தின் ஊடாக மொத்தமாக நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர் விண்ணப்பம் செய்ததாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு இந்த நாலு லட்சத்தி எழுபதனாயிரம் பேர் விண்ணப்பம் செய்ததா செய்ததன் காரணத்தினால் இந்த நிறுவனமானது பத்தொன்பது மில்லியன் யூரோக்களை இந்த ஷூஃபா ஹவுஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த விடயத்தை பெற முயற்சி செய்தவரிடமிருந்து அறவிட்டதாக தெரிய வந்திருக்கின்றது. இதன் காரணத்தினால் உண்மையான இந்த ஷூஃபாவை பதிந்து வைக்கின்ற இந்த அமைப்பானது இந்த விடயத்தில் மக்கள் மிகவும் அவதானமாக இருக்குமாறு வேண்டியிருக்கின்றது. அதாவது ஷூஃபா ஹவுஸ்குன்ட் என்று சொல்லப்படுகின்ற இந்த தகவலை பெறுவதற்கு முதல் கட்டமாக மக்கள் பணம் வழங்கவில்லை வேண்டிய அவசியமில்லை என்று இந்த ஷூஃபா அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எசன் நகர மாவட்ட நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பு ஒன்று மக்களுக்கு அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.
எசன் நகரத்தில் உள்ள மாவட்ட நீதிமன்றமானது ஏற்கனவே ஒரு இருபத்தி ரெண்டு வயதுடைய சிறிய நாட்டவர் ஒருவருக்கு கட்டாய திருமணம் செய்தார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் ஐந்தரை வருடங்கள் கடூழிய சிறை தண்டனை விதித்திருந்தது. அதாவது இந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய இந்த சிறிய நாட்டவருடைய தமையனான முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் ஜெர்மனியிலிருந்து சிறிய நாட்டிற்கு சென்று தனது இருபத்தி ரெண்டு வயதுடைய சகோதரனுக்கு பன்னிரண்டு வயதுடைய ஒரு சிறுமியை திருமணம் செய்வதற்காக அழைத்து வந்திருக்கின்றார். அதாவது திருமணத்தை சட்ட ரீதியாக நடாத்தி இந்த நாட்டுக்கு இந்த பன்னிரண்டு வயது சிறுமி வந்திருக்கின்றார். இதே வேளையில் இந்த ஜெர்மன் நாட்டு சட்டத்தின் பிரகாரம் பன்னிரண்டு வயது சிறுமி திருமணம் செய்வது சட்டத்தில் விலக்கப்பட்ட ஒரு விடயமாகும். இதன் காரணத்தினால் இந்த இருபத்தி ரெண்டு வயதுடைய சிறிய நாட்டவருக்கு எதிராக எஸ்என் மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டு இந்த வழக்கானது பின்னர் தீர்ப்பின் மூல தீர்ப்பு அளிக்கப்பட்டிருந்தது. அதன் பிற்பாடு இந்த நபருக்கு ஐந்தரை வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது தற்பொழுது இவரது தமையனான முப்பத்தி மூன்று வயதுடைய சிறிய நாட்டவருக்கு எதிராக மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்கு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டு இந்த வழக்கானது நடைபெற்றிருந்தது. இந்த வழக்கில் இவர் இந்த தன் தமையனான முப்பத்தி மூன்று வயதுடைய நபர் சிறுமியை திருமணம் செய்வதற்கு ஆதரவு வழங்கியார் என்ற வழங்கியார் என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் இந்த வழக்கு நடத்தப்பட்டது. தற்பொழுது நீதிமன்றமானது இந்த வழக்கை விசாரித்த பிற்பாடு இந்த முப்பத்தி மூன்று வயதுடைய நபருக்கு தண்டனை வழங்கவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையில் தமிழரசு கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மாவ சேனாதிராசா அவர்கள் இன்று மரணித்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. அதாவது இவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் இறந்ததாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இதே வேளையில் அவருடைய சகோதரனாகிய தங்கராஜா அவர்கள் தமிழரசு கட்சியுடைய முக்கிய அரசியல் பிரமுகரான சாணக்கியன் மற்றும் சுமந்திரன் அவர்கள் தமது சகோதரனுடைய இறந்த உடலை பார்வையிட வருவார்களாயிருந்தால் அவர்கள் மீது தாக்குதலை மேற்கொண்டு வீட்டிற்கு அனுப்புவேன் என்று கூறியதாக இலங்கையிலிருந்து வரும் சில செய்தித்தாள்கள் செய்தியில் வெளியிட்டிருக்கின்றன. இதே வேளையில் இறந்த மாவை சேனாதிராசனுடைய புகழுடலை தமிழரசு கட்சியுடைய தலைவரான சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் வைத்தியசாலையிலிருந்து பொறுப்பேற்றார் என்றும் தெரிய வந்திருக்கின்றது. பஞ்சாபுடைய காலிஸ்தான் தீவிரவாத அமைப்பின் அமைப்பினுடைய முக்கிய உறுப்பினரும் கனடிய பிரஜையுமான கா பயங்கரவாதி ஹர்தீப் சிங் நிஷார் என்பவரை இந்திய உளவு அமைப்பினர் கொலை செய்ததாக ஏற்கனவே கனடாவில் உள்ள காலிஸ்தான் அமைப்பின் ஆதரவாளர்கள் குற்றத்தை சாட்டியிருந்தார்கள். இதேவேளை இந்த குற்றத்தை ஏற்றுக்கொண்ட கனடாவுடைய பாராளும பாராளுமன்றத்தின் பிரதமரான ட்ருட்டோ அவர்களும் இந்தியாவுடன் மிகவும் கடினமான விரோதமான போக்கை கடைப்பிடித்து வந்தார். அதாவது இந்த கொலை சம்பவத்தின் பின்னணியில் இந்தியாவுடைய உளவு அமைப்பு இருப்பதாக இவர் நேரடியாக குற்றம் சாட்டியிருந்தார். இதே வேளையில் இந்த கொலை சம்பந்தமான விசாரணை மேற்கொள்வதற்கு கனடாவுடைய விசார விசாரணை ஆணையம் ஒன்று புதிதாக அமைக்கப்பட்டிருந்தது. தற்பொழுது இந்த விசாரணை ஆணையமானது தனது அறிக்கையில் இந்த நிசாருடைய கொலையில் இந்தியாவோ இந்தியாவுடைய உளவு அமைப்போ இருக்கவில்லை என்று அது தெரிவித்திருக்கின்றது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி பாக்ஸ்.
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ். உங்களுக்கு பிடித்தமான ஆடைகள் அனைத்தும் மாபெரும் மலிவு விற்பனை. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அதிவிசேட மலிவு விற்பனை. விஜயம் செய்யுங்கள் எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் டோட்முண்ட்.